Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான சந்தன மரங்களை மர்ம நபர்கள் வெட்டி கடத்தியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி வணக்கம். மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் பி அம்மாப்பட்டி கிராமத்தில் வேல்சாமி என்ற விவசாயி விவசாயம் செய்துள்ளார். இந்நிலையில் அவர் தனியாக சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தில் சந்தன மரம் மற்றும் தேக்கு மரங்களை பயிரிட்டு மரங்களை வளர்த்துள்ளார். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னதாக இவருக்கு இவர் தோட்டத்திற்கு வந்த மர்ம நபர்கள் தோட்டத்தில் இருந்த சந்தன மரங்கள் சுமார் நூறு மரங்களை வெட்டி திருடி சென்றுள்ளனர். இதில் நூறு மரங்களை வெட்டி முப்பது மரங்களை திருடி சென்றுள்ளனர். இதன் மதிப்பு சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பாகும். இது இந்த சந்தன மரம் வளர்ப்பதற்கு வேல்சாமி விவசாயி தமிழக அரசு அனுமதி அனுமதி பெற்று சந்தன மரங்களை வளர்த்துள்ளார். வளர்த்துள்ள நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இவரது தோட்டத்தில் சந்தன மரங்கள் வெட்டி திருடு போன சம்பவம் குறித்து மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுள்ளது. மேலும் இதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரது தோட்டத்தில் மர்ம நபர்கள் இதே போன்று சந்தன மரங்களை வெட்டியும் கடத்தியுள்ளனர். அது குறித்தும் அவர் காவல்துறையில் மற்றும் வனத்துறையிலும் புகார் தெரிவித்திருந்தார். அது குறித்து எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவில்லை என்று வேல்சாமி விவசாயி கூறுகிறார். மேலும் இந்த கடத்தல் சம்பவத்தில் மர்ம நபர்கள் யார் என்று இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. வனத்துறையும் காவல்துறையும் சந்தன மரம் கடத்தல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. பேரையூர் காவல் நிலையத்தில் வேல்சாமி புகார் செய்ததை தொடர்ந்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. வேல்சாமிக்கு கடந்த நூறு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள மதிப்புள்ள சந்தன மரங்கள் திருடு போன சம்பவம் மிகுந்த மன உளைச்சலுடன் இருக்கிறார். யுவராணி.